madurai பாரபத்தியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்று முடிந்துள்ளது. மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் வருகை தந்தனர். மாநாடு நடைபெற்ற பாரபத்தி, அதன் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மாநாட்டை எப்படி பார்க்கிறார்கள், விஜயின் அரசியலை எப்படி புரிந்து கொண்டுள்ளனர், மாநாட்டின் போது ஏதும் பாதிப்புகளை சந்தித்தனரா என்பது குறித்து சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு dinamalar குழு விசிட் அடித்தது.
பாரப்பத்திக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்த மக்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு போனாங்க.
என்ன மாதிரி?
ஏன்னா கூட்டம் நெரிச்சல், ரெண்டாவது வெயில் அதிகமாயிருச்சு, தாகம் இது ஒன்றும் இல்லை. மற்ற வந்து விஜய் வந்து பெரும்பாலும் இது வெளியே வந்து ப மக்கள் வந்து உள்ளே இருந்தவங்க மட்டும் தான் பார்த்தாங்க, வெளியே இருந்தவங்க யாருமே பார்க்கல. அது ஒரு குற்றம், மக குற்றம். ஸோ ஒரு பொதுச் செயலாளர் வந்து அவர் மட்டும் தான் வந்தார். ரெண்டாவது விஜய் வந்து ஒரு கட்சி தலைவர், நேரடியாக வந்து போயிருக்கணும். அவர் மறைமுகமாக வந்துட்டு மறைமுகமாக போயிட்டார். அது ஒரு எல்லாரும் காரணம் சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து அது வந்து சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியானது கிடையாதுல்ல. மக்கள் வந்து பார்க்கறதுக்கு தானே அவர் வராரு. அவர் மாட்டுக்கு வந்து தெரியாம மட்டும் தெரியாமல் போகிறதுக்கு இது மாநாடு கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக வந்து அவர் மாநாடுக்கு வர்றதுன்னா நேரடியாக வந்து நேரடியாக போயிருக்கணும். மக்கள் வந்து அடிச்சு விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடிச்சு விடுவாங்க மக்கள், அப்புறம் அப்புறம் எப்படி நீங்கள் ம நல்லது செய்ய போகிறாரு? ஆ பொதுவாக வந்து வர்றது ஆளோட வ எல்லோரும் நெரிச்சல் இருந்தால் இப்போ அம்மா வந்தாங்க, எப்படி எங்கள் கூட்டத்தில் நெரிச்சல் தான் போனாங்க. அது மாதிரி அவர் வந்திருக்கணும். அவர் மறைமுகமாக வேறு வெளியில் வந்துட்டு வேறு வெளியிலே போயிட்டார்.
அண்ணன் சீமான்
மக்களுக்கு எதிர்பார்க்கத்தவங்க யாருமே விஜயை பார்க்கல. நூற்றுக்கு முப்பது பர்சன்ட் பார்த்தாங்க, எழுபது பர்சன்ட் பார்க்கல.
ஜெயலலிதா இருக்கும்போது வந்திருக்கணும், எம்ஜிஆர் இருக்கும்போது வந்திருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதனால இவர் வந்திருக்காரு. இப்போ இப்போ வந்திருக்காண்டா அவர்கிட்ட கோடிக்கணக்கில் ஒரு பட, அவரே ஒரு ஊழல் ப பண்ணலாம் பார்த்தீங்களா? ஒரு படம் எடுக்கிறாருல, படம் எடுத்தால் டிக்கெட் எவ்வளோ விற்கிறாங்க? ஐயாயிரம் பத்தாயிரம் விற்கிறாங்க. நூறுரூவா டிக்கெட்டை அவங்களே ஐயாயிரம் பத்தாயிரம்னு விற்கிறாங்க. அப்போ அந்த அந்த காசு யாருக்கு போகுது? இவருக்கு தான். ஆனால் நூற்றம்பது கோடி வாங்குறாரு. நூற்றம்பது கோடின்னா இப்போ கிட்டத்தட்ட அவர் எழுபது எண்பது படம் எடுத்திருக்காரு. அப்படின்னும் போது எவ்வளோ சம்பாதிக்கலாம்? அதனால் அவர்கிட்ட இருக்கிறது பத்தாயிரம் கோடி. இந்த காசை எப்படி செலவழிக்கணுமோ அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு அவர் அரசியலுக்கு வந்து. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி கிடையாது, அம்மா மாதிரி கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் போனதுனால இந்த மாதிரி வந்திருக்காரு. இவர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ம் செய்கிறா இருந்தால் உள்ளே இருந்துக்கிட்டே செய்யலாம்ல. அரசியலுக்கு தான் வந்து சம செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ம்
அரசியல் மாற்றம் தேவைன்றார்ல தமிழ்நாடு அரசியல்.
அரசு மாற்றமே கிடையாது. ஒன்று ஏடிஎம்கே, ஒன்று டிஎம்கே, அதைத்தான் வந்து
மூணாவது நான் வரேன்றார்ல, இவங்கெல்லாம் இல்லை.
மூணாவது வர முடியாது. ம் அதில் யார் இருக்கா? வர்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது?
இவங்க ரெண்டு பேரே இல்லை, நான் தான் முதன்மைன்றாரு.
முதல் மன்று எப்படி சொல்ல முடியும்? நல்லா ஒம்பது தான் ஆடுதுன்னா நாக்கில் நாக்கில் முடிச்சு தலையிட்டு ஆட முடியுமா? சொல்லுவாப்பா. நல்லா ஒம்பது தலையாட்டு ஆடுது, இவர் நாக்கில் முடிச்சு ஆட முடியுமா? இப்போ பாக்கியராஜ் கட்சி ஆரம்பித்தான், அவன் போய் செஞ்சான். டி இது டி ராஜேந்திரன் கட்சி ஆரம்பித்தான், அவன் போயிட்டான். சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தார், அவரும் போய் சேர்ந்துட்டார். இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார், என்னாச்சு? அம்மாவில் எதிர்த்தாரு, போயிட்டார். எதில் இருக்கார்? ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நடக்குது. இவர் இப்போ மாநாடு போட்டார், கோடிக்கணக்கில் செலவழிச்சார். அதே மாதிரி வீரவாண்டி தொகுதியில் கோடிக்கணக்கில் போட்டு செலவழிச்சார். என்ன செஞ்சார்? ம் அங்கே பத்து போய் செ செத்தேன், இங்கே ரெண்டு போய் செத்தேன், எதுவுமே கொடுக்கல. கேட்டால் கொடுத்தோம்னு தான் சொல்லுவார், கொடுக்க கிடையாது. சும்மா அப்படியே செத்த செத்தோட தான் பாட்டிக்குவாங்க. ஆனால் அதிமுக தவிர டிஎம்கே தவிர எதுவும் வர்றதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. ம்
மாநாடுல அன்னைக்கு அன்னைக்கு நடந்துச்சு இல்லையா மாநாடு? இங்க இந்த பகுதி மக்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்துச்சா? போக்குவரத்து அந்த மாதிரி எதுவும்?
இல்லை, போக்குவரத்துலாம் நான் அங்கே இல்லைண்ணே. நான் சென்னை இதில் இருந்தேன், கோவையில் ஊட்டியில் இருந்தேன்.
ஆ
இங்கே போக்குவரத்து என்ன இடைஞ்சல்னு நமக்கு தெரியாது.
ஆ
நம்மளுக்கு வந்து இதே நான் நடந்ததை சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
நீங்க எந்த ஊருக்காரர் தானே?
நான் இந்த ஊர் தான்.
ம், மக்கள் சொல்லியிருப்பாங்க போக்குவரத்து மாதிரி பிரச்சனை இருந்துச்சா உங்களுக்கு?
ம் அது ஆனால் வந்து ஏகப்பட்டது இங்கே நஷ்டம்தான். ம் அவங்க வந்து இந்த ரொட்டி சாப்பாடுக்கே ரொம்ப வழி இல்லாமல் இருந்துச்சு.
என்ன மாதிரி?
சாப்பாட்டுக்கே வழி இல்லை. பூரா அந்த ரொட்டி பாக்கெட்டு தண்ணி பாக்கெட்டு தான் கொடுத்தது. நான் பாரு பத்து பேர்த்து பேர்த்துக்கு பத்து லட்சத்து பேர்த்துக்கு சாப்பாடு பண்ணி போடுறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டேன். அதெல்லாம் கிடையாது. தண்ணி கேன் வாங்கி வச்ச மணிக்கு அப்படியே கிடக்கு, சாப்பாடு சமைச்சு வச்சது அப்படியே இருக்குது, சுண்டல் வச்ச மணிக்கு அப்படியே தான் கிடக்கு. பூரா அவங்களே அவங்க அவங்க ஊரில் கொண்டு வந்து அவங்களே சாப்பிட்டுட்டாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து எதுவுமே பண்ணலை, பூரா பட்டினி பசியோடு தான் போனது மிச்சம். ம்.